தயாரிப்புகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபு ஷாபானிலிருந்து ஆரம்பித்து விடுவார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷாபான் வ பல்லிக்னா ரமதான். யா அல்லாஹ், ரஜப் மற்றும் ஷாபானில் எங்களுக்கு பரக்கத் செய்து ரமலானை ஆரோக்கியத்தோடு நல்ல முறையில் அடையக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஜபிலிருந்து துஆ செய்கிறார்கள்.
இந்த தயாரிப்புகளில் மிக முக்கியமானது ஒவ்வொரு ரமதானில் ஒரு முஸ்லிம் அடைந்தது, அந்த ரமதானில் அவர் எவ்வளவு நோன்பு நோற்றார், அந்த ரமதானில் அவர் எவ்வளவு தராவீஹ்கள் தொழுதார், அந்த ரமதானில் அவர் எவ்வளவு சுன்னத்துகளை பரலுகளை செய்தார், இவைகளுக்கெல்லாம் காரணம் என்ன? நம்மளுடைய நோன்பு, நம்முடைய ஜக்காத், நம்முடைய ஹஜ்ஜு, தொழுகை, தராவி, இவைகளெல்லாம் அல்லாஹ்விடத்தில் செல்கிறதா? அல்லாஹ் அவைகளை கொண்டு ஏதேனும் செய்கிறானா? இல்லை. ஏன் இதெல்லாம்? இந்த நோன்பு, இந்த தொழுகை, இவை அனைத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியானுடைய உள்ளத்தில் நான் வந்திட வேண்டும் என்பதற்காக செய்கிறேன். உங்களுக்கு புரியும் விதமாக சொல்கிறேன். ஒருவர் ஒரு தொழுகையை தொழுகிறார், நல்லபடியாக சனா ஓதுகிறார், தஜ்வீதோடு அதனுடைய சூறாக்களை நிறைவேற்றுகிறார், ருக்கு நல்லபடியாக செய்கிறார், தஸ்பீஹாத்துகளை சொல்கிறார், அத்தஹியாத் ஓதுகிறார், சலவாத் ஓதுகிறார். ஆனால் அவருடைய சிந்தனை தொழுகையில் இல்லை, அல்லாஹுவின் பக்கமாக இல்லை. தினசரி நடந்த அந்த இயல்பு நிலையில் அவர் சாதாரணமாக அனைத்தையும் செய்கிறார். எங்கோ சிந்தனை இருக்கிறது என்றால் அந்த தொழுகையை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அவருடைய அந்த தொழுகையை அல்லாஹ் எப்படி கையாள்கிறான் என்றால், ஒரு பழைய துணியை சுருட்டுவது போன்று சுருட்டி அந்த தொழுகையாளியினுடைய முகத்தில் அல்லாஹ் வீசி எறிகிறான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். கோபப்படுறான் அந்த தொழுகையாளியை பார்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அதை பற்றி குர்ஆன்ல அல்லாஹ் நேரடியாக பேசும் பொழுது, வயலுல் முஸல்லீன், அந்த தொழுகையாளிகளுக்கு நாசம் உண்டாகட்டுமாக, அவர்கள் அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் சாஹூன், அவர்கள் அவர்களுடைய தொழுகையில் மறதியாளர்களாக இருந்தார்கள், தொழுகையில் அவர்கள் அசட்டையாக இருந்தார்கள், அவர்களுடைய நினைவு என் பக்கமாக இல்லை, அவர்களுடைய சிந்தனையில் நான் இல்லை.
அந்த தொழுகையாளிகள் நாசம் உண்டாகட்டும் என்று தன்னை தொழுபவர்களின் மீதே அல்லாஹ் நாசத்தை பொழிகிறான். அடுத்து சொல்லுகிறான், அல்லதீன ஹும் யுராஉன், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? அந்த தொழுகையாளிகள் மற்றவர்களுக்கு காண்பிக்க வேண்டி தொழுதார்கள். யுராஉன் என்றால் முகஸ்துதி செய்யக்கூடியவர்கள். நான் தொழுகிறேன் பாருங்கள், நான் ஒரு தொழுகையாளி என்று மக்களுக்கு காண்பிப்பதற்காக வேண்டி அவர்கள் தொழுதார்கள். அதனால் வயலுல் லில் முஸல்லீன், அந்த தொழுகையாளிகள் மீது நாசம் என்பதாக அல்லாஹ் சொல்கிறார். அப்ப நம்மளுடைய தொழுகை அது அல்லாஹ்விற்கு முக்கியமல்ல, மாறாக நம்முடைய தொழுகையில் எவ்வளவு அவனை நாம் நினைக்கிறோம், நம்முடைய சிந்தனையில் அல்லாஹ் எவ்வளவு ஊடுருவி இருக்கிறான் என்பதை பொறுத்தே அந்த தொழுகை. அப்படியே ஜக்காத்துக்கு வருவோம். ஜக்காத் ஒருவர் கொடுக்கிறார். அந்த ஜக்காத் அல்லாஹ்விடத்தில் தன்னுடைய பொருளாதாரத்தினுடைய பலவீனத்தை காண்பிப்பதற்காக கொடுக்கிறார். பலத்தை காண்பிப்பதல்ல ஜக்காத், பலவீனத்தை காண்பிப்பது ஜக்காத். எப்படி? யா அல்லாஹ், நான் பொருளாதாரத்தை ஈட்டி இருக்கிறேன், என்னால் முடிந்த இந்த பொருளாதாரத்தை ஈட்டுவதிலே நான் 100% சரியாக இருந்திருப்பேனா என்று தெரியாது, என்னால் முடிந்த அளவு செய்திருக்கிறேன். யா அல்லாஹ், இதிலிருந்து இந்த குறிப்பிட்ட சதவீதத்தை உனக்காக தருகிறேன், மீதம் இருக்கக்கூடிய அந்த 98% பாதுகாத்துக் கொள்ளுங்கள். என்னிடத்தில் இருக்கக்கூடிய அந்த 2% தருகிறேன், மீதம் இருக்கக்கூடிய 98% நீ பாதுகாத்துக் கொள்ளலாம். நான் பலவீனமானவன், சிரமப்பட்டு இந்த பொருளாதாரத்தை ஈட்டியிருக்கிறேன், பாதுகாத்துக் கொடு என்று பொருளாதாரத்தில் தனது பலவீனத்தை அல்லாஹுவிற்கு முன்பதாக வைப்பது ஜக்காத். ஹஜ் செய்கிறோம். அந்த ஹஜ்ஜில் ஒருவர் செல்கிறார். அந்த ஹஜ்ஜில் மக்களை தான் மக்களுக்கு மத்தியில் ஒரு அடையாளப்படுத்தப்பட வேண்டும், தன்னை மக்கள் ஒரு ஹாஜி என்று அழைக்க வேண்டும் என்ற நியத்தில் ஒருவர் ஹஜ் செய்வாரேயானால், அது அவருக்கு ஒரு பொருட்டாக வாழ்வு முழுக்க இருந்திருக்குமேயானால் அந்த ஹஜ் பிரயோஜனப்படாத ஹஜ்ஜாக மாறிவிடுகிறது. நோன்பு ஒருவர் இருக்கிறார். அந்த நோன்பாளி காலை முதல் இரவு வரை நோன்பு இருக்கக்கூடியவர்களில் இஸ்லாமியர்களில் மூன்று விதமான நோன்பாளிகள் இருக்கிறார்கள். முதலாம் அவர்கள் தொழுவார்கள், ஜகாத்து கொடுப்பார்கள், சரியாக எல்லா கடமைகளையும் நிறைவேற்றுவார்கள், நோன்பும் வைப்பார்கள். இரண்டாவது கூட்டத்தார்கள் தொழமாட்டார்கள், வேற எதுவும் சரியா நடக்காது, எப்பவும் போல வாழ்க்கை இருக்கும், ஆனா நோன்பு வச்சிருப்பான். மூன்றாவது ஒரு கூட்டத்தார்கள் இருக்கிறார்கள், நோன்பே வைக்க மாட்டார்கள். இந்த மூன்று படிநிலையும் இஸ்லாமியர்களில் உண்டு.
இரண்டாவது நிலையில் உள்ளவர்களை நாம் எடுத்துக்கொள்வோம். அவர்கள் தொழமாட்டார்கள் தான், பெரிய இறைநேசர்கள் ஒன்றும் இல்லை தான். ஆனால் தனியாக இருக்கும் பொழுது யாராவது ஒருவர், ஒரு நோன்பாளி இஸ்லாத்தில் தனியாக வீட்டில் இருக்கும் பொழுது அவர் வீட்டுக்குள் சாப்பிட்டுக் கொள்கிறார். ஏதாவது ஒரு நோன்பாளி இருக்கிறார்களா? நாம் பார்த்திருக்கிறோம்? இல்லை, அப்படி யாருமே இருக்க முடியாது. அவர் தனியாக இருந்தாலும் கூட தன்னை அவர் ஒரு பெரிய இறைநேச செல்வராக அவர் வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. அவர் தன்னை சாதாரணமானவராகத்தான் சொல்கிறார், அடையாளப்படுத்திக் கொள்கிறார். அப்படிப்பட்டவரும் கூட காலை முதல் இரவு வரை, அந்த மகரிபினுடைய நேரம் வரை அவர் சாப்பிடாமல் இருப்பதற்கான காரணம் என்ன? அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்ற எண்ணம் தானே. என்னை அல்லாஹ் பார்க்கிறான், நான் வீட்டிற்குள் இருந்தாலும் நான் சாப்பிட மாட்டேன். காரணம் என்ன? என்னை அல்லாஹ் பார்க்கிறான். அப்பொழுது தக்வாவினுடைய இறையச்சத்தினுடைய உச்சபட்ச நிலையான அல்லாஹ் என்னை எப்பொழுதும் பார்த்து கொண்டே இருக்கிறான் என்ற அந்த உச்ச நிலையை ஒரு சாதாரண இஸ்லாமியர் ரமலான் முழுக்க கடைபிடிக்கிறார். ஆனால் அது அவருக்கும் தெரியும், அவருக்கே தெரியாது. காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் அவர் சாப்பிடாம இருக்காரு, தண்ணி குடிக்காம இருக்காரு, எச்சில் வந்தா கூட துப்புறாரு, கீழே துப்புறாரு. காரணம் என்ன? அல்லாஹ் பார்க்கிறான், தொழுகிறதா அல்லாஹ் சாப்பிட வேணான்னு சொல்லியிருக்கான், அவனுக்காக நான் சாப்பிடாம இருக்கேன். நிச்சயமாக அல்லாஹ் அதை பார்க்கிறான். அல்லாஹ் இடத்துல அதற்கான மதிப்பு உண்டு. சரி, மூன்றாவது வகை இஸ்லாமியர்களை எடுத்துக்கொள்வோம். உடல்நிலை காரணத்தினால, அவர்களுடைய வேலையின் சூழ்நிலையினால சிலர் நோன்பே பிடிக்காதவங்க இருப்பாங்க. அவங்கள யாராவது நோன்பு வச்சிருக்கோன்னு சொல்றவங்களை பார்க்குறோமா நம்ம? அது ரொம்ப கம்மி. நோன்பு இல்லைன்னா நோன்பு இல்லைன்னே சொல்லுவாங்க வெளியே. அவங்க உண்மையை தானே சொல்றாங்க. இப்பொழுது ஒரு இஸ்லாமியர் என்ன செய்கிறார்? தன்னையும் அறியாமல் அவர் அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்ற இந்த எண்ணம் இருக்கிறதே, இது இஸ்லாத்தினுடைய அடிப்படை விஷயம். இதற்காகத்தான் முழு தொழுகையும் ஜக்காத்தும் ஹஜ்ஜும் அல்லாஹ் எல்லாவற்றையும் அமைத்து கொடுத்தது. என்னுடைய அடியானுடைய உள்ளத்தில் நான் இருக்க வேண்டும், அவன் உள்ளம் முழுக்க நான் இருக்க வேண்டும், எனது அன்பு நிறைந்திருக்க வேண்டும். அதில் தான் அவனுடைய முழு வாழ்வு, இஸ்லாத்தினுடைய மனிதர்களுடைய வாழ்வு முழுக்க இதில் தான் நிறைந்திருக்கிறது. என்னுடைய அடியான் என்னை பற்றி என்ன யோசிக்கிறான்? அனஃபி வன்னி அபுதி என்கிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு. நான் என்னுடைய அடியானுடைய எண்ணத்தில் இருக்கிறேன். என்னுடைய அடியான் என்னை பற்றி என்ன நினைக்கிறானோ அதே போன்று அவனிடத்தில் நான் நடந்து கொள்கிறேன். அல்லாஹுவை பற்றி நம்ம என்ன நினைக்கிறோமோ, நம்முடைய சிந்தனையில் அல்லாஹுவை பற்றி என்ன இருக்கிறதோ அதே போன்று அல்லாஹ் நம்மிடத்தில் நடந்து கொள்கிறான். அதில் அல்லாஹ் மாற்றம் செய்வதே கிடையாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு பெண்ணை சந்திக்கிறார்கள். அந்த பெண், முசா அல்லாஹ்விடத்தில் சொல்லுங்கள் நபியே, எனக்கு குழந்தை இல்லை, குழந்தை வேண்டும் என்று கேட்கிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வை சந்திக்கும் பொழுது, அல்லாஹ் இந்த பெண்ணிற்கு குழந்தை இல்லை, குழந்தை செல்வம் வேண்டும் என்று சொன்ன பொழுது அல்லாஹ் கூறுகிறான், மூசா, இந்த பெண்ணுடைய விதியிலேயே குழந்தை கிடையாது, இந்த பெண்ணுடைய விதியில் குழந்தை கிடையாது, பொருந்திக் கொள்ள சொல்லுங்கள் மூசா, விதியிலேயே குழந்தை இல்லை, பொருந்திக் கொள்ள சொல்லுங்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த தாயாரிடத்தில் சொல்லுகிறார்கள். அந்த அம்மா சரின்னு போயிடுறாங்க. ஒரு சில வருடங்களுக்கு பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த பெண்மணியை மீண்டும் பாதையில் சந்திக்கிறார்கள். கையில் ஒரு குழந்தை இருக்குது. மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களா, அம்மா இது யாருடைய குழந்தை? என் குழந்தை, அல்லாஹ் எனக்கு கொடுத்த குழந்தைன்னு சொல்லிட்டு அந்த அம்மா போயிட்டாங்க. என் குழந்தைங்க அஜத்து, என் குழந்தைங்க முசா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு ஆச்சரியம், அல்லாஹ் நான் கேட்டு கொடுக்கல, அந்த அம்மாவுக்கு குழந்தை அல்லாஹ் கொடுத்திருக்கான், விதியிலேயே இல்லைன்னு சொன்னான். அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, யா அல்லாஹ் அந்த பெண்ணுக்கு குழந்தை இல்லை என்று சொன்னாயே. அல்லாஹ் சொல்கிறான், ஆ மூசா, விதியிலேயே அந்த பெண்ணுக்கு குழந்தை இல்லை தான். ஆனால் அந்த பெண் ஒவ்வொரு தடவையும் என்னை பார்த்து ரஹீம் ரஹீம் குழந்தையை கொடு, யா அல்லாஹ் குழந்தை வேண்டும் என்று கேட்க, அந்த பெண்ணை ஒவ்வொரு தடவையும் நான் பார்த்து அகீம் நீ ஒரு மலடி, அகீம் நீ ஒரு மலடி என்று சொல்கிறேன். அந்த பெண் என்னை பார்த்து ரஹீம் ரஹீம் என்று கதறுகிறாள். விதியை மாற்றினேன், குழந்தையை கொடுத்தேன் மூசா என்று அல்லாஹ் கூறுகிறான். இது அல்லாஹ் அவன் தான் இந்த உசூல் எல்லாம் படைச்சான். நம்ம எப்படி இருக்கணும், நம்முடைய விதி எல்லாத்தையும் படைத்தது அல்லாஹ், கொடுத்தது அல்லாஹ். அப்படிப்பட்ட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அடியானுக்காக, அந்த அடியானுக்கு தகுதி உள்ளவனாக இருப்பானேயான, அவன் சரியானவனாக இருப்பானேயான, அவன் அதுக்கு ஒருத்தானவன் அப்படின்னு சொன்னான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை தருகிறான். அல்லாஹ் அதை மாற்றுறதில்லை. எந்த அடியானின் மீதும் அல்லாஹ் சிறிதளவும் அநியாயம் செய்வதில்லை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல் வாலிம் என்று சொன்னால் அநியாயம் செய்யக்கூடியவன் என்று அர்த்தம். வல்லாம் என்று சொன்னால் சிறிதளவு அநியாயம் செய்யக்கூடியவன் என்று அர்த்தம். ரொம்ப ரொம்ப லேசா. அது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வமல்லாஹு பிظல்லாமின் லில் அபீத். அல்லாஹ் தன்னுடைய அடியார்களுக்கு சிறிதளவும் அநியாயம் செய்வதில்லை. கரெக்டா நம்ம எதற்கு தகுதியானவர்களோ, நம்ம எதற்கு சரியாக நடந்திருக்கிறோமோ அல்லாட்ட, அதற்கு தகுதியானதை அல்லாஹ் நமக்கு கொடுத்துருவோம். அதுல மாற்றமே இல்லை. எனக்கு ஏன் இப்படி நடக்குது இல்லை, நமக்கு தெரியும். நம்ம உள் மனசுல ஆழமாக நம்ம யோசிச்சு பார்த்தா நம்ம செய்ததற்கான வினை நமக்கு கிடைச்சிருக்கு. அது அல்லாத வேற ஒண்ணு புதுசா நமக்கு கிடைச்சிருக்காது. அது அல்லாஹ் அப்படி கொடுக்க மாட்டான். அது அல்லாஹ் குர்ஆன்ல மற்றொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், இன் அஹ்சன்தும் அஹ்சன்தும் லியன்ஃபுசிக்கும். அல்லாஹ் சொல்றான், அவ்வாறு நீங்கள் ஒரு நலவை செய்தால், நீங்க ஒரு நலவை செஞ்சிட்டீங்க அப்படின்னா அஹ்சன்தும் லியன்ஃபுசிக்கும், அந்த நலவை நீங்கள் உங்களுக்கு தான் செய்து கொண்டீர்கள், வேற யாருக்கும் நீங்க செய்யலைங்கிறாங்க. ஒரு நலவை நீங்கள் செய்தால் அந்த நலவை நீங்கள் உங்களுக்கு தான் செய்து கொண்டீர்கள், வேற யாருக்கும் செய்யல. ஒயின் அசத்தும், அவ்வாறு நீங்கள் ஒரு தீமையை செய்து விட்டால் ஃபலஹா, அந்த தீமை அது உங்களுக்கு தான், வேற யாருக்கும் அது போகாது. எங்கிட்டு இருந்தாலும் சுத்தி வத்தி கடைசியில் அது நம்மள்ட்ட வந்து சேருங்கிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. இது குர்ஆனினுடைய சொல், இதுல பொய் கிடையாது, இதுல எந்த விதமான இரண்டாவது யோசனைக்கும் இடம் கிடையாது. நம்ம ரெண்டாவது செகண்ட் தாட்டுக்கு வேலை இல்லை. இதுல ஒன்னே ஒண்ணுதான், நம்ம வாழ்க்கை நம்ம நல்லா இருக்கணுமா, நம்ம சுபிட்சமாக இருக்கணுமா, நம்ம குடும்ப மகிழ்ச்சியாக இருக்கணுமா, நம்ம கரெக்டா அழகா வாழணும்னு நினைக்கிறோமா, நம்ம சரியா இருக்கணும். வேற ஒண்ணும் அங்க எந்த ஷரத்தும் கிடையாது, எந்த மேஜிக்கும் கிடையாது, எந்த விதமான நடுவுல வரக்கூடிய வாழ்வினுடைய அதிசயங்கள் அங்க கிடையாது. ஒன்னே ஒண்ணுதான் வாழ்வினுடைய ரகசியம். நம்ம சரியா இருந்தா அல்லாஹ் நம்மிடத்தில் அழகாக நடந்து கொள்வான். நம்ம சரி இல்லை அப்படின்னு சொன்னா அல்லாஹ் நம்ம செய்ததற்கான கூலி அல்லாஹ் நமக்கு தருகிறான். தான் நாடியவர்களுக்கு அந்த பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான், தான் நாடியவர்களை தண்டிக்கிறான். இதுதான் வாழ்வினுடைய சாராம்சம். அன்பானவர்கள், அல்லாஹ் நீதமானவன், மிகுந்த நீதமானவன், மிகச்சரியானவன். எந்த அளவிற்கு அல்லாஹ் சரியானவன் என்று சொன்னால், அல்லாஹ்வினுடைய நீதத்தை நாம் புரிந்து கொள்வதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எந்த அளவுக்கு அல்லாஹ் நீதமானவன்னா, மனிதர்கள் நம்மளெல்லாம் விடுங்க, உலகத்தில் ஒரு கொம்புள்ள ஒரு ஆடு ஒரு கொம்பில்லாத ஒரு ஆட்டை முட்டிவிடுமேயானால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமையில் இந்த இரண்டு ஆடுகளையும் அல்லாஹ் மீண்டும் படைப்பான். படைச்சு இந்த கொம்பு இல்லாத ஆட்டை அல்லாஹ் கொம்புள்ள ஆடாக மாற்றி, இந்த கொம்பு இருந்த ஆட்டை கொம்பில்லாத ஆடாக ஆக்கி, இந்த இரண்டு ஆடுகளையும் அல்லாஹ் அதே விகிதத்தில், அதே வேகத்தில், அதே அளவு வலி இருக்கும் அளவிற்கு முட்டச் செய்வான். முட்டச் செய்து அந்த நீதத்தை பூர்த்தி செய்த பிறகு மீண்டும் இரண்டையும் அல்லாஹ் மண்ணாக்கி விடுவான். இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. பண்ண எவ்வளவு நீதமானவன் அவன். நம்ம சிறிதளவு, ரொம்ப சிறிதளவு, ஒரு கடலினுடைய துளியளவு நன்மை செய்தாலும் அல்லாஹ் அதை நம்மிடத்தில் மீட்டிக் கொண்டு வருவார்.
அதே அளவு சிறிதளவு, மிகச் சிறிதளவு நம்ம மனமறிந்து மற்றவர்களுக்கு நாம் துரோகம் இழைக்கிறோம், தீமை இழைக்கிறோம் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதனை மீட்டிக் கொண்டு வருவார். இப்ப நம்ம சரியாக நடந்து கொள்வது இஸ்லாமியர்களுக்கு மிக முக்கியமானது. இதை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அர்ஹமுர் ராஹிமீனாக, கஃபூருர் ரஹீமாக, அவருடைய முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றி தரக்கூடியவனாக, எல்லா விதங்களிலும் அவருக்கு பயன் தரக்கூடியவனாக அல்லாஹ் ஆகிவிடுகிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் அஞ்சி நடக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் நிம்மதியான, செல்வச் செழிப்புள்ள, கண்ணியமான, உயர்தரமான, அல்லாஹ்விற்கும் அவரது ரசூலுக்கும் பிடித்தமான, கடனற்ற வட்டியற்ற மகிழ்ச்சிகரமான வாழ்வை அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. இறந்த பிறகு சுவன வாழ்வை தருவானாக. நீடித்த ஆயுளையும் அந்த ஆயுள் முழுவதும் கைகால் சுகத்தோடு, உள்ள நிம்மதியோடு, உறுப்புகள் நலத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன்.